மூணார் கிராம பஞ்சாயத்தின் கீழில் தலையாரில் செயல்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மூணாருக்கு மாற்றும் கிராம பஞ்சாயத்து ஆட்சிக்குழுவின் முயற்சிகளை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் CPI தேவிகுளம் மண்டலம் கமிட்டி தலைமையில் மூணார் டவுனில் சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. CPI மாநில கவுன்சில் உறுப்பினர் எம் ஒய் ஔசேப் போராட்டத்தை துவக்கி வைத்தார். மூணார் கிராம பஞ்சாயத்தின் கீழில் தலையாரில் செயல்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றும் மூணார் கிராம பஞ்சாயத்தின் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும், மூணார் பஞ்சாயத்து டிஸ்பென்சரியை தரம் உயர்த்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து CPI தலைமையில் மூணார் டவுனில் சத்தியாகிரக போராட்டம் நடத்தப்பட்டது. மூணார் டவுனில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டம் CPI மாநில கவுன்சில் உறுப்பினர் எம் ஒய் ஔசேப் துவக்கி வைத்தார்.
ബാക്കി മെമ്പർമാർ കൊഞ്ചം പേர் ചേർന്ന് തീരുമാനമെടുത്തതായി കേൾവിപ്പെട്ടു. അത് ശരിയല്ല. കാരണം വേറെ ആസ്പത്രി കൊണ്ടുവരാൻ കൊണ്ടുവരണം என்பதை பொறுத்தளவில் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகவுமில்லை. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், கேரளாவிலே முதல் முதலாக ഒരു ആസ്പത്രി തുടങ്ങിയ പഞ്ചായത്ത് മൂന്നാർ പഞ്ചായത്ത്. അതിപ്പോഴതോ പഴയ മൂന്നാറിലെ ബസ് സ്റ്റാൻഡിൽ അത് ആസ്പത്രി செயல்பட்டு കൊണ്ടിരിക്കുന്നത്. அந்த ஆஸ்பத்திரியில் കൂടുതൽ നോയ ഡോക്ടർമാരെ നിയമിക്കവോ அல்லது കൂടുതൽ വസതികൾ ഉണ്ടാക്കുകയോ ചെയ്യണം. അതല്ലാമൽ இப்பொழுது கிடைച്ചു കൊണ്ടിരുന്ന സലുകകൾ തലയാറിലെയും വാഗുവരയിലെയും ഗുണ്ടുമലയെല്ലാം തൊഴിലാളികൾക്കും തായ്മാർക്കും கிடைച്ചു കൊണ്ടിരുന്ന அந்த சலுகை
தலையாரில் அனுமதித்த பிஹெச்சியை வேறு இடத்திற்கு மாற்றினால் இப்பகுதி மக்களுக்கு சிகிச்சைக்கான சிரமம் ஏற்படும் என்றும், தலையார், வாகுவரை, குண்டுமலை, தென்மலை, சட்டமுனார் காபி ஸ்டோர் பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் இந்த மருத்துவமனையை தான் அதிகமாக நம்பியுள்ளதாகவும் தலைவர்கள் தெரிவித்தனர். மட்டுமல்லாது மூணார் கிராம பஞ்சாயத்தில் செயல்பட்டு வரும் டிஸ்பென்சரியை தரம் உயர்த்த வேண்டும் என்றும் தலைவர்கள் தெரிவித்தனர்.
ആശുപത്രി ഒരുക്കാൻ സാധിച്ചിട്ടില്ല. വാഗുപാറയിലുള്ളത് ഒരു ഡിസ്പെൻസറി മാത്രമാണ്, അല്ലെങ്കിൽ കെ ഡി എച്ച് പി കമ്പനിയുടെ ചെറിയൊരു ആശുപത്രി മാത്രമാണ് ഉള്ളത്. എന്നാൽ അവിടെ പള്ളനാട് തുടങ്ങി ചട്ടമൂന്നാറ്, വാഗുവര, ഗുണ്ടുമല, തെന്മല തുടങ്ങിയ എല്ലാ എസ്റ്റേറ്റ് പ്രദേശങ്ങൾക്കും ഒരു സൗകര്യപ്രദമായ ഒരു സെന്റർ ആയിരുന്നു തലയാറിൽ അനുവദിച്ച P H C centre. എന്നാൽ ആ സെന്റർ മാറ്റുന്നത് തികച്ചും തെറ്റായ നടപടിയാണ്. ഞങ്ങളോട് പറയാണ്, കോളനിക്ക് ആശുപത്രി വേണം, സംശയമില്ല. കോളനിക്ക് ആശുപത്രി വേണമെങ്കിൽ ഈ പറഞ്ഞ ഭരണസമിതിയും ഇവിടുത്തെ രാഷ്ട്രീയ പാർട്ടികളും എല്ലാവരും ഒന്നിച്ചു നിന്നുകൊണ്ട് ഈ ബഹുമാനപ്പെട്ട വകുപ്പ് മന്ത്രിയെ കണ്ട് ഒരു പുതിയ സ്ഥാപനം കൊണ്ടുവരുന്നതിനാണ് നമുക്ക് യോജിക്കാൻ കഴിയുള്ളൂ. എന്നാൽ അവിടെ ഇരിക്കുന്ന ഒരു സ്ഥാപനത്തെ ഇല്ലാതായ്മ ചെയ്തുകൊണ്ട് ഇവിടെ ഒരു സ്ഥാപനം കൊണ്ടുവരുന്നത് ശരിയായ നടപടിക്രമങ്ങളല്ല.
போராட்டத்தில் மூணார் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் டி கணேசன் தலைமை வகித்தார். CPI மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால், மாவட்ட கவுன்சில் உறுப்பினர் T M Murugan, M Govindaswamy, G Mohankumar, Santhosh Pandian, Arokiyadas மற்றும் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்களும் கட்சி தொண்டர்களும் உட்பட ஏராளமான பொதுமக்களும் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.